சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
சென்னிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. சிவபெருமான் திருவடிகளை தன் தலைமேல் சூடி அவை என்றும் அகலாது அங்கேயே இருக்க வேண்டும் என்று பாடுவது. திருவடிப்பேரே சிவப்பேறு. எனவே இது சிவம் சென்னியில் விளைந்த சிவ விளைவு ஆகும்.
தேவ தேவன் மெய்ச்சேவகன் தென்பெரும் துறை நாயகன் மூவராலும் அரியோனா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அரியுணா மலர்ஜோதியான் தூயமாமலர்ச்சேவடிக்கண் நம் சென்னி மன்னி சுடருமே.
தேவர்களுக்கெல்லாம் தேவன், சிறப்பான படைகளின்றி சிரித்தே புறமெரித்த உண்மையான வீரன், திருப்பெருந்துறை தலைவன், பிரமன் திருமால் உருத்திரன் மூவரும் அறிய முடியாத முதல்வன், பேரின்ப வடிவான மூர்த்தி, அன்பர்களைத் தவிர வேறு யாராலும் அறிய ஒண்ணாத மலரொளி போன்றவன். அவனுடைய தூய்மை தரும் மலர் அடிகளின் கீழ் நம் தலை நிலை பெற்று ஒளிரட்டும்.
அட்டமூர்த்தி அழகன் இன்னமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டல் மெய் சிவலோகநாயகன் தென்பெரும் துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாழை ஓர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
ஐந்து பூதங்களும் கதிரவன், சந்திரன், உயிர் ஆகியவையும் தன் வடிவானவன். நினைப்பிற்கும் இனிக்கும் அழகன், இனிய அமுது போன்ற பேரின்ப வெள்ளமானவன், எல்லோரையும் கற்பிப்பவன், அழிவற்ற சிவலோகத் தலைவன், திருப்பெருந்துறை வீரன், தேனொழுகும் கூந்தலை உடைய உமையவளை ஒரு பாகத்தில் வைத்தவன், அதனால் மேலும் அழகானவன். அவனுடைய வட்டமான மலரடி கீழ் நம் தலை நிலை பெற்று விளங்கட்டும்.
நங்கை மீர் எனை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெரும் துறை மேய சேவகன் நாயகன் மங்கை மார்கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடிக்கள் நம் சென்னி மன்னி பொழியுமே.
பெண்களே, என்னை பாருங்கள், நான் சொல்வதை கேளுங்கள். நம்முடைய தனித்தலைவன், நம்மை அடிமைகளாகக் கொண்டவன், தென்னை மரச் சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உள்ள வீரன், நமக்கு ஆன்ம நாயகன். நம்மை போன்ற பெண்களின் கையில் உள்ள வளைகளை பறித்து கொண்டு நம் உயிரையும் கொள்ளை கொண்டு நம் பணிகளை ஏற்றுக்கொள்வான். தேன் பொங்கும் அவனுடைய செந்தாமரை திருவடிகளில் நம் தலை நிலை பெற்று பொலிவுறட்டும்.
பத்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான் எத்தன் ஆகி வந்து இல்புகுந்து எமை ஆளும் கொண்டு எம் பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடிக்கள் நம் சென்னி மன்னி மலருமே.
அடியார்கள் புடைசூழ மேலானவர்க்கெல்லாம் மேலான சிவபெருமான் இம்மண்ணில் அந்தணக் கோலத்தில் குருநாதனாக வந்தான். பிறகு சித்தர்களெல்லாம் சூழ்ந்திருக்க தில்லை என்ற பழைய ஊரில் நடனக்கோலம் காட்டினான். பெரிய தந்திரக்காரனாக வந்து என் வீட்டில் புகுந்தான். என்னை மனைவியாக்கிக் கொண்டான். என் பணிகளை ஏற்றுக்கொண்டான். அவன் என் தலையில் சூட்டிய மலர்பாதங்களில் என் தலை நிலை பெற்று மலர்ந்திருக்கிறது.
மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி மதித்திடாவகை நல்கினான். வேய தோள் உமை பங்கணயங்கள் திருப்பெரும் துறை மேவினால். காயதுள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய சேய மாமலர் சேவடிக்கள் நம் சென்னி மன்னி திகழுமே.
தோன்றி மறையும் பொய்யான உலக வாழ்க்கையை நிலை என்று எண்ணி அதனை பாராட்டாத அறிவை எனக்கு அளித்தான். மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையவளை பங்கில் உடையவன், எங்களுக்கு அருள் புரிய திருப்பெருந்துறையில் எழுந்தருளியவன். அருளாகிய அமுத வெள்ளத்தில் என் உடம்பை அமிழ்த்தினான். அமுது உடம்பில் ஊற ஊற நீ என்னை கண்டுகொள்வாய் என்று காட்டினான். அவனுடைய சிவந்த மலர் திருவடிகளில் என் தலை நிலையான மலர்ச்சி பெறுவதாக.
சித்தமே புகுந்து எமை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உயலாம் பத்தி தந்து தன் பொன்கழல்கணே பன்மலர் கொய்து சேர்தலும் முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எமை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடிக்கள் நம் சென்னி மன்னி மலருமே.
தித்திக்குமாறு சித்தம் புகுந்து எம்மை ஆண்டு கொண்டான். தீவினைகளை அழித்தான். நாம் உய்ந்து போகத் தேவையான பக்தி உணர்வைத் தந்தான். அதனால் அவனுடைய பொன்னார் திருவடிகளில் நாம் பல மலர் சூட்டி வழிபட்டதும் அழியாத முத்தி இன்பம் தந்தான். மூன்று உலகங்களுக்கும் அப்பால் உள்ள பேரின்ப உலகத்தில் நம்மை வைத்தான். இவ்வளவும் செய்த எந்தையாகிய சிவபெருமான் திருவடி மலர்களில் எம் தலை நிலை பெற்று இருக்கட்டும்.
புறவி என்னும் இக்கடலை நீந்தத்தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்று அடியார்கள் தங்கள் அருள்குழாம் புகவிட்டு நல் உறவு செய்து என்னை உய்யக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடிக்கள் நம் சென்னி மன்னி திகழுமே.
பிறவிக் கடலை நீந்திக் கடக்க தன் பேரருள் தந்து அருள் செய்தான். நான் துணையற்றவன் என்று அறிந்து தன் அடியார்களின் திருவருட்கூட்டத்தில் புகச் செய்தான். அவர்களோடு நெருக்கமான உறவை உண்டாக்கினான். என்னை உய்யச் செய்தான். அவனுடைய அழியாத வளரக்கூடிய வல்லமை காட்டிய திருவடிகளில் எம் தலை நிலை பெற்று மலரட்டும்.
புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒழிவித்திடும் எழில்கொள் சோதி எம் ஈசன் எம்பிரான் என்னுடைய அப்பன் என்று என்று தொழுதகையினார் ஆகி தூய்மலர் கண்கள் நீர் மல்கும் தொண்டர்க்கு வழுவிலா மலர் சேவடிக்கள் நம் சென்னி மன்னி மலருமே.
புழுக்களால் நிறைக்கப்பட்டுள்ள உடம்பில் அறியாமையான பொய்யை நீக்கும் அழகிய பேரொளி எங்கள் ஈசன் எம் தலைவன் என்னை உடைய அப்பன் என்று பலவாறு போற்றி தொடுகின்ற கையராகி தூய்மையான மனத்தைக் காட்டும் மலர்க்கண்களில் நீர் மல்க நிற்கும் அடியார்களுக்கு என்றும் நழுவிப் போகாத திருவடித்தாமரைகளில் நம் தலை நிலையாக மலர்வதாக.
வம்பனாய் திரிவேனை வாயென்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகு ஊடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பர் ஆனவர் அருளீமை அடியார்கட்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடிக்கள் நம் சென்னி மன்னி திகழுமே.
வம்புரை பேசிய வீணனாகிய என்னை வா என்று அழைத்து வலிய வினைகளாகிய பகைகளையெல்லாம் அழித்த தேவன், உலகங்கள் எல்லாவற்றையும் கடந்து அப்பாலுக்கு அப்பாலாய் நின்ற எம் தலைவன், அன்பு செய்வார்க்கு அருள் செய்பவன், மெய்யடியார்களுக்கு இன்பம் மேலும் மேலும் வளரச் செய்பவன். அவனுடைய செம்பொன் நிற திருவடித் தாமரைகளில் நம் தலை நிலை பெற்று திகழ்வதாக.
முத்தனே முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தனை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பத்தர்கள் இங்கே வம்மில் நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ சித்தம் ஆர்தரும் சேவடிக்கள் நம் சென்னி மன்னி திகழுமே.
இயல்பாகவே மலங்களிலிருந்து விடுபட்டவன், எல்லா சோதிகளுக்கும் ஒளி தரும் முதல் சோதியானவன், மூன்று கண்கள் கொண்ட என் அப்பன், எல்லாவற்றுக்கும் வித்தாகி இருப்பவன், சித்திகளில் வல்லவன், சிவலோகத்திருப்பவன். அவன் திருப்பெயர்களை வாயாரப் பாடித் திரிபவர்களே, பக்தர்களே, இங்கே வாருங்கள். நீங்கள் பாசக்கட்டு அற்றுப்போக அவனை பணியுங்கள். மனமெல்லாம் நிறைந்திருக்கும் அவனுடைய திருவடிகளில் நம் தலை நிலை பெற்று திகழ்வதாக.